Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 127:4, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் பண்ணி கொடுத்து ஒரு வருடமான உடனே பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கும் என்று சொல்லி பெற்றோர்கள் ஆசையோடு காத்துட்டு இருப்பாங்க இல்லையா? பிள்ளைகள் பெற்றெடுத்தோடனே பிள்ளைகள் தகப்பன் தாயிரா ஆயிராங்க, பெற்றோர்கள் தாத்தா பாட்டியார். பெரிய சந்தோஷம். ஒரு குழந்தை பிறப்பது என்றால் பெரிய சந்தோஷம். எல்லாருக்கும் சொல்லி ஸ்வீட் கொடுக்குறாங்க, லட்டு கொடுக்குறாங்க. நீங்க ஒரு பையன் பிறக்கும்போது அந்த தாய் என்ன சொல்றான்னா, நான் இவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயர் வைக்கிறாங்க. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அந்த தாய் சொல்றாங்க, அந்த யாபேஸ் வளரும் போது எல்லாரும் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த தாய் கூட சொல்லுவாங்க, உனக்கு ஏன் யாபேஸ்? ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஜேபஸ் என்ற பெயரை வச்சிருக்காங்க. சந்தோஷமான குடும்பத்துல பிள்ளைகள் வளர்ந்து இருக்கிறாங்க. ஆனா அந்த யாபேஸை குறித்து என்ன பார்க்கிறோம்னா, கனம் பெற்றவன், தன் சகோதரரை பார்க்கலும் கனம் பெற்றவனாய் இருந்தான்னு சொல்லி 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அடுத்தது அவன் ஜெப வீரன், ஜெபிக்க தெரிந்தவன். அது மட்டும் இல்ல, அவன் ஜெபித்ததை கர்த்தர் அவன் வேண்டிக் கொண்டதே தேவன் அருளினார். அப்போ தகுந்தபடி கர்த்தருடைய சித்தத்தின்படி அவன் ஜெபிக்க தெரிந்து கொண்டவனாக இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்னதான் ஜெபித்தான்? 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அதை ஒரு வாசிக்கிறேன். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதுக்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். 4 காரியங்கள் இதுல வருது. முதலாவது, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. எண்ணாகமம் 24:1 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே என் பிரியம். நம்ம ஆண்டட்டான தைரியமா கேட்கலாம், தேவரீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி.
அதே போல ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்னா, ஒரு முறை ஆபிரகாமை வெளியே கூட்டிட்டு வந்து வெளியே வந்து இந்த நட்சத்திரத்தெல்லாம் பாருன்னு சொல்லும்போது அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பலுகி பெருக செய்தார். ஆகையினால நம்ம ஆசீர்வதிக்கிற தேவனிடத்துல கேட்கும்போது நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். அடுத்தது, என் எல்லையை பெரிதாக்கும் என்று கேட்கிறார். என் எல்லையை பெரிதாக்கும். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய எல்கைகளை, ஆபிரகாமின் எல்லையை பெரிதாக்கினார், பெரிய காரியங்களை செய்தார்னு சொல்லி பார்க்கிறோம். உமது கரம், மூன்றாவது கரம், உமது கரம் என்னோடு இருந்து. ஏசாயா 41 நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீ பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கி பிடிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கென்னை விலக்கி காத்து. என் பேரே துக்கம்னு சொல்லி வச்சிருக்காங்க ஆண்டவரே, அந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி அன்றைக்கு யாபேஸ் ஜெபித்தான். 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்ற வாக்குத்தத்தம் நமக்கு உண்டு. செப்பனியா 3:15, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக இந்த தீங்கை நமக்கு விலக்கி தருகிறார். இந்த ஜெபம், யாபேசின் ஜெபத்தை நம்ம மனப்பாடமாக கற்றுக்கொள்ளணும்னா, நான் இப்போ அந்த ஜெபத்தை ஒரு பாடலாக பாடுகிறேன். தேவபிதா எந்த மேய்ப்பனல்லோ, அந்த பாடல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே ராகத்துல இந்த வசனத்தை அவ்விதமாகவே பாடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. நான் அதை பாடுகிறேன், நீங்க இதை கேட்டு நீங்களும் அதை கற்றுக்கொள்ளலாம். யாராவது உங்ககிட்ட யாபேசின் ஜெபம் என்று சொல்லும்போது இந்த பாடலை நீங்க பாடலாம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும், அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஆமென். கர்த்தர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம்.
தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.